இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன். என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்? கருடஞ்சம்பா வேணுமா? குதிராளி சம்பா எல்லாம் வச்சிருப்பேன். உனக்கு சோம்பேறியா வீட்டுல இருக்கிறியா? அடுத்து சொல்லு, அடுத்த நொடி நான் தருவேன் தருவேன்.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அப்ப சுட்டு பழகிட்டு ஒரு சோறு வேணுமா அண்ணா? என்னப்பா இப்ப இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோர் சுட்டா ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா? ஆமா, அது இங்க சொல்லாத, அங்க போய் சொல்லு.
ஆமா, அது என்னங்க ஏகே ஃபார்ட்டி செவனா? அதுவும் சுடுறதானுங்களா? அத கொஞ்சம் எடுக்க பாப்போம். எடுங்க, நான் பார்த்தேன் இல்ல. என்ன பெரிய டேஞ்சர், நான் பாத்துறேன்.
கேட்க மாட்டீங்களே.
கொடுங்க.
பாருங்க பாருங்க.
டேய், இத வச்சு தோசை வடை தானே சுடலாம்.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
இன்னைக்கு யாரும் சூத்திரனும் கிடையாது, யாருக்கும் பணிவு கிடையாது. ஒரு காலத்துல சாமி வீடு முழுக்க வேலை. எங்க அம்மா எனக்கு சொல்லுவாங்க, அப்பா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருடைய சொந்த ஊர், எங்க தாத்தா அம்மாவளி தாத்தா. அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் பேர்லயே ஊர் பஞ்சாயத்து தலைவர் எங்க தாத்தா. வேதாந்த அழகரங்கா இருக்கணும், அவ்வளவு ஃபேமஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.
ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
இது வாயால காவாயடா, சோறு தானே திங்கிற. வேணாம், அசிங்க கேட்டுறேன் பாத்துக்க. அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன, வாய பாடுறா, மாடு மாதிரி மின்னுக்கிறிக்கடா.
என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பாரு நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். ஹிந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி சலோ சலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறான், அவின் வச்சிருந்தான் போடுறான், பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருந்தான் கற்பழிப்பு போடுறான், அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறான். ஒரு ஆயிரம் பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க,
நானும் எங்க ஊர்ல உங்களை மாதிரி தான். என் ஏரியால வேற யாரும் இருக்கக்கூடாது, என் மொழி பேசுறவன் தவிர வேற யாரும் பொழப்பு நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவன். நானும் உங்களை மாதிரி. அது என்னடா வார்த்தை? ஆ, ரேசிஸ் ரேசிஸ். ஆனா என்னையவே இன்னொரு ஊர்ல மத்தவன் அப்படிதான் பாக்குறான்னு நினைக்கும் போது தான் உரைக்குது. பூர்வீகம் பூர்வீகம்னு சொல்லிட்டு தெரியறவன்லாம் எங்கேயோ எப்போ புலம்பெயர்ந்து இங்க வந்தவன் தான். ஒருத்தன் எங்க பிறக்கிறானோ அதுதான் அவன் ஊருன்னு கிடையாதுங்க. அவனுக்கு எங்க வாழ்க்கை அமையுதோ அதுதான் அவன் ஊரு.
ஏண்டா seeman?
மீ Too much.
ஆமாண்டா. பிஞ்சுட seeman உனக்கு. பிச்சைக்கார சவடைய மோனே.
No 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 bad bad.
சவடைய மோனே.
No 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 என் அம்மா இருக்கார. மம்மி பாவம் மம்மி பாவம்.
உனக்கு மான மரியாதை கிடையாதாடா. பிச்சைக்கார சவடைய மோனே. நல்லா இருக்க மாட்டே seeman.
My family total தேவை.
மாதிரி வருவான். என்னடா ஏன் ராணுவத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்ல பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பரிமாறப்படும்னா எழுதி நாளைக்கு ஆயுதத்தை எடுத்து இயக்கும் போது சத மசுல டைட் ஆச்சுன்னா சரக்கு சரக்குன்னு எடுக்க முடியாது. இப்போ உனக்கு வித்தியாசம் சொல்ற மாதிரி Arnold, Van Damme, Jet Li, Bruce Lee, Bruce Lee, Jet Li, Jackson ரெண்டு பேரையும் சினிமால வரு. அர்னால்டு ஒரு கையை இழுத்து ஒரு பஞ்சு இப்படி குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, வேண்டாம் ஒரு பஞ்சை குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, புருஸ்லியும் ஜெட்லியும் குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. நீ ஒரு தடவை குத்தி முடிக்கிறதுக்குள்ள அவன் பார்த்து குத்து குத்திவான். அப்படின்னா அப்படியே அப்படி இருக்கும். அப்படி அவ்வளவு ஃபாஸ்ட் சக் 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 chuck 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 chuck.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற அவ்வளவு சீரியஸா பேசுறீங்க.
நான் குருமூர்த்தியை சந்திச்சேங்கிறது இருக்குல்ல, அதுக்கு என்ன படம் இருக்கா சான்று இருக்கா என்ன தெரியும் உனக்கு தான் தெரியுமே.
அது பொய் செய்தின்னு சொல்றீங்களா?
அவர் எப்படி இருப்பாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்க.
இது பாத்தீங்களா ரீல் விடுறான் பாத்தீங்களா?
வந்து மொத்த பேரும் எல்லாரும் வாங்க வேலை செய்வாங்க, அவங்க எல்லாம் குவிஞ்சு வேலை செய்யறாங்க. எல்லாரும் என்னைய என்னாலே அந்த மாதிரி குவிஞ்சு வேலை செய்ய முடியும். ஆனா எனக்கு சோறு.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, எல்லாம் நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியுமில.
டேய் மாப்பி இங்க பாருடா, எங்க அண்ணன் கொடி கலரை பார்த்துட்டு வதந்தி டிவி லோகோ மாத்திட்டானுங்க. மாஸ்ல அண்ணன்.
டேய் டேய் டேய், உங்க அண்ணன் கொடியை பார்த்துட்டு லோகோ தானே மாத்துனாங்க. எங்க அண்ணன் யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஜப்பான்ல ரெண்டு குண்டு போட்டாங்க தெரியுமா? மூணாவது குண்டு போட வராங்க. எங்க அண்ணன் தமிழ்நாட்டுல அஞ்சு வயசு உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து மூணாவது குண்டு போடாம தடுத்தாடுறா. அப்ப மட்டும் வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பானபுலாம் இருந்ததுன்னு வையா, எங்க அண்ணன் தானே வேர்ல்டு லீடர்.
நான் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுருவேன்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஹீரோசமா நாகசாகில குண்டு வச்சதெல்லாம் உன் அண்ணன் கூட கம்பேர் பண்ற பாத்தியாடா? உன் அண்ணனுக்கு என்ன வயசு தான்டா ஆகுது?
டேய், எங்க அண்ணன் தானே கேப்டன் அமெரிக்கா. ஸ்டீவ் ராஜர்ஸ் இருக்காருல்ல, அவர் அந்த மருந்து எடுத்துட்டு வெளில வரும்போது மீதி கொஞ்சம் மருந்து இருந்தது. எங்க அண்ணனுக்கு உடம்புல கொஞ்சம் ஏத்தி விட்டாங்க. எங்க அண்ணனுக்கு நூத்தி தொண்ணூறு வயசு. அவர் பார்க்காத போரே கிடையாது. இவ்வளவு ஏன் மூணாவது உலக போருக்கு எங்க அண்ணன்.
நான் ஓ தான்டா போட்டேன், நீ ஆனா ஓ பக்கத்துல இன்ஃபினிட்டி போட்டு தின்னே போறடா.
டேய், நான் சொல்றதெல்லாம் நம்பலையா நீ?
நான் ஆள விட்றா சாமி.
மக்களே, நீங்களாச்சும் நம்புங்க. இவ்வளவு ஏன் நான் ஒரு உண்மையை சொல்றேன் பாருங்க. எங்க அண்ணன் தான் ஜீசஸ். சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. என்ன பண்றது?
சகல சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சகல, சத்தியமா நம்பவே மாட்டீங்க. நம்ப மாட்டேன்னு அப்புறம் ஏன் சொல்ற? என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற.
பிள்ளைக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு கட்டாய சத்தமா வைக்கணும்டா. அவன் தான் நான் நல்ல ஆத்தாள பங்கும் பிறக்கிறவன், வைக்கணும்.
சீமானுடைய தம்பி பேரு ஜேம்ஸ், அவரு கிறிஸ்தவர் இல்லையா? சீமானுடைய அப்பா பேரு சரியா தெரியாது எனக்கு, சும்மா சொல்லுங்களேன்.
என்ன சொல்றது, ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
அம்மா
அந்த பாட்டன் பேரை விடுங்க சார். உங்களோட பாட்டன் பேர் என்ன சார்? உங்களோட உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பாருல்ல, உங்க அப்பாவோட அப்பா, அவர் பேர்லாம் என்ன சார்?
எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
யாக்கோபு.
யாகப்பர்.
யாக்கோபு.
டேய் டேய் சுரேஷ், டேய் முத்து, டேய் இங்க பாருடா, டேய் எல்லாம் எழுந்துடா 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 டேய்.
இதை விட இன்னும் இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிடுச்சு, அண்ணனுக்கு காலு போயிடுச்சு, பக்கத்துல ஒருத்தருக்கு காலு போயிடுச்சு, கால் காலு போயிடுச்சு, காடே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிடுச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும் போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்துகிட்ட போய், ஏன் ஏன் கத்துற, வலி காலு போயிடுச்சுன்னா காலு போயிடுச்சு. நம்ம பாரு பக்கத்துல தலையே போயிடுச்சு, கம்முன்னு கிடக்குறான்.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
அப்ப எல்லாம் பீலாவா?
அட கொய்யால, இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இது இவ்வளோ பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா ஆறு வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டாக இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஒருத்தன் எவ்வளவு பொய்யா சொல்லிட்டு தர்றாங்கிறது எவ்வளோ பொய்யா. அது நான் அந்த பிள்ளை அப்படி சிரிக்குது. இல்லை இல்லை, மனசு தாங்கலை. நம்ம திரும்ப சொன்ன மாதிரி நம்ம இருக்கிற நேரத்துல இப்படி சொல்கிறாங்கன்னா, அதுவும் பார்த்துட்டு முழுசாக உட்காந்துருக்கிற மொத்த செட்டும் அப்படி தான் உட்காந்துருக்கு. வெளியே சொல்ல, போஸ்ட் அடிக்கலை. இன்னைக்கு ஏதோ நல்ல நேரம் நீங்கள் வந்து ஆமக்கறி சாப்பிடலன்னு சொல்லாமல், ஆமக்கறி சாப்பிட சொல்லாமல் அஞ்சு பேர் போனாங்க. அவங்க நினச்சா ஆமக்கறி சாப்பிட்டுக்கலாம்ல. அதெல்லாம் சொல்லாமல் நிற நடந்ததை நடந்ததை அந்த அந்த நிகழ்வு மாறாமல் திரும்ப உடைச்சது ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதாவது.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய அலுமினியம், பழைய சில்வர், பழைய செம்பு, பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய டிவி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம்.
இந்திய அணியில நம்மளை சேர்த்துக்கிற மாட்டாங்க. கிரிக்கெட் சேர்த்துக்கிற வேணாம், தமிழ்நாடு கிரிக்கெட் அணியை எடுப்பேன். பாருங்க பாருங்க, எப்படி எடுப்பேன் பாருங்க. இந்திய அணியோட தமிழ்நாடு அணிக்கு மோத விடுவேன். அறிவிப்பு செய்வேன், இந்திய அணி உலக கோப்பைக்கு விளையாட போவதற்கு முன்பு என்னுடைய தமிழ்நாட்டு அணியை வென்று விட்டு தான் போகணும்னு சவால் விடுவேன். எங்க இருந்து ஆள் எடுப்பேன் பாத்துக்க, உழைக்கிற கூட்டத்திலிருந்து எடுப்பேன். எந்த பந்து போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறவனா தேர்வு பண்ணி வைப்பேன்.
இவனை கொன்னுடலாமா?